வணக்கம் நண்பர்களே. ஜமீன்தார்கள். ஒரு நண்பர் வந்து தன்னுடைய பதிலில் போட்டிருக்காரு, சார் நீங்கள் பேசுகிறத விட இது மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்குது சார் அப்படின்னாரு. நீங்கள் கொஞ்சம் போராக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. இப்போது நான் சொல்கிறத அப்படியே நான் சொல்லிட்டு போயிட்டேன்னு வைங்களேன், உடனே 10 பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் இவரோட கற்பனைங்க, இவராக அடிச்சு விட்றாரு அப்படிம்பாங்க. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏற்கனவே பிரின்ஸ்லி ஸ்டேட்லாம் இண்டிபெண்ட் கிங்டம் அப்படின்லாம் வேறு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நானாக சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அதை படிச்சுட்டு அதில் என்ன எழுதியிருக்கோ அந்த விஷயத்தை அப்படியே நான் சொல்லலாம். சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வார்த்தைக்கு வார்த்தை வரிக்கு வரி மாறாமல் சொல்லணுங்கிறது தான் என்னோடய நோக்கம். இப்போது நானாக சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இந்த சிப்பாய்களெல்லாம் ராணி திட்டினாங்க அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, அப்படிலாம் அது எங்கே நடந்துச்சு உங்களுக்கு என்ன தெரியுமா அப்படிம்பாங்க. அதுக்கு தான் கடிதத்தை எடுத்து வாசிச்சோம்னா தெளிவாக தெரிஞ்சிடும். கடிதத்தில் என்ன சொல்லிடுச்சு அந்த அம்மா, ஜென்டில்மென்கள் மிக வீரத்தோடு சண்டை போட்டார்கள், இந்த சிப்பாய்கள் அவர்கள் செய்த பாவத்துக்கு நரகத்துக்கு தான் போவார்கள் அப்படின்லாம் கடிதத்தில் எழுதியிருக்கு. அதனால தான் வார்த்தைக்கு வார்த்தை வரிக்கு வரி ஒன்று விடாமல் அப்படியே வாசிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வாசிச்சு காட்டுறேன். ஸோ கொஞ்சம் போர் அடித்தாலும் நேரடியான ரா ஃபேக்ட். ரா ஃபேக்ட்னா என்ன சொல்கிறது, தண்ணி கலக்காத ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் எப்படி இருக்கும், சுத்தமாக வெறும் ஜூஸ் மட்டும், அந்த மாதிரி வெறும் ஃபேக்டை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நேரடியாக அவங்க அந்த கைப்பட அவங்க எழுதின கடிதம் என்னவோ அதோட மொழிபெயர்ப்பை நம்ம வாசிச்சிட்டா இன்னும் தெளிவாக புரியும். அதுக்காக தான் வாசிக்கிறேன். ஸோ கொஞ்சம் போர் அடித்தாலும் தொடர்ந்து பயணிங்க, அப்போ தான் நேரடியான ஃபேக்டை தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த அம்மா மேஜர் எரிக் ஷைனுக்கு வந்து 2 லெட்டர் போட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது ஜூன் மாதம் 12ஆம் தேதி ஒன்று, 14ஆம் தேதி ஒன்று, அப்புறம் ஒரு வெள்ளை அறிக்கை ஒன்று, இவ்வளோத்தையும் அமிச்சாங்க. இதை பார்த்துட்டு எரிக் ஷைன் என்ன பண்ணார், அவர் நம்பிட்டார். அதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ சந்தர்ப்பவாதமா அப்படின்னு கூட நம்ம யோசிக்கலாம். ஆனால் அப்படி பார்க்குறத விட இப்போ உண்மை என்னென்னு பார்த்தா அவர் எழுதியிருக்க கடிதங்களை பார்க்கும்போது அவர் நேரடியாக நம்பிட்டார். அதுக்கப்புறம் அவரோட இன்னொரு அதிகாரி வந்து அவருக்கு நினைவூட்டுறார். அதெல்லாம் என்னன்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ மேஜர் எரிக் ஷைன் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்பி ராணிக்கு மறுபடியும் கடிதம் போடுகிறார். அவர் போட்ட கடிதம் என்னன்றதை பார்ப்போம். அவர் வந்து கவர்னரோட செயலாளர் இருப்பார் பார்த்தீங்களா, கவர்னர் ஜெனரலோட செக்ரட்டரிக்கு ஜூன் 29ஆம் தேதி ஒரு தந்தி அனுப்புகிறார். தந்தி அனுப்பும்போது அந்த தந்தியிலையும் என்ன சொல்கிறாரு, ராணியை எல்லாரும் சிப்பாய்கள் துப்பாக்கி முனையில் மிரட்டி தான் பணியை வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு தந்தி அனுப்பிடுறாரு. அதை தொடர்ந்து ஜூலை 2ஆம் தேதி ராணிக்கு சில அதிகாரங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எழுதுறார். அந்த அதிகாரம் கொடுக்கறது எதனாலனா, இந்த சிப்பாய் கலகம் வந்து உச்சத்தில் இருக்கிற காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து வேலைக்கு ஆட்கள் இல்லை.
ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. ஸோ உடனடியாக இவங்களால் யாரையும் அனுப்பி வைக்க முடியல. அதான் சொல்கிற அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாரு பாருங்கள். ஜூலை 2ஆம் தேதி அவர் எழுதின கடிதம். ஜூன் 12 மற்றும் 14 தேதிகளில் உங்களால் அனுப்பப்பட்ட கடிதங்களை பெற்றுக்கொண்டேன். அதன் உள்ளடக்கத்தை புரிந்து கொண்டேன். இப்போ இந்த ரெண்டு கடிதத்துக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா? ராணி எழுதின கடிதம் எப்படி இருக்குது? பாசிவ் வாய்ஸ். ராணியால் செய்யப்பட்டது, ராணியால் செய்யப்பட முடியவில்லை, ராணி தன்னை மிகவும் வருந்துகிறாள். ராணியோட கடிதம் பூரா எதில் வருது? செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிவ் வாய்ஸில். மேஜர் எரிக்ஷன் எழுதுகிற கடிதம் எப்படி இருக்குது பாருங்கள், நேராக ஆக்டிவ் வாய்ஸில் இருக்குது. அதுவும் ஃபஸ்ட் பர்சன் சிங்குலர்லேயே இருக்குது. I understood the context அப்படின்னே வருது. அதன் உள்ளடக்கத்தை புரிந்து கொண்டேன். ஜான்சியில் ஒழுங்கை மீட்டெடுக்க அதிகாரிகளையும் துருப்புகளையும் விரைவில் அனுப்ப முடியும் என்று நான் நம்புகிறேன். மேலும் ஐரோப்பிய படைகள் நாடு முழுவதும் சீர்குலைந்த மாவட்டங்களுக்கு அனுப்பப்படுகிறது. அதனால் புதிய கண்காணிப்பாளர் ஜான்சிக்கு வரும் வரை மாவட்டத்தை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிரிட்டிஷ் அரசாங்கம் வருவாயை வசூலித்தல், தேவையான காவல்துறை ஆட்களின் எண்ணிக்கையை உயர்த்துதல் மற்றும் அரசாங்கம் அங்கீகரிக்கும் என்று உங்களுக்கு தோன்றும் சில முறையான ஏற்பாடுகளை செய்தல் ஆகியவற்றை செய்யுங்கள். மேலும் கண்காணிப்பாளர் வந்த பிறகு உங்களிடமிருந்து அவர் பொறுப்பேற்று கொண்டு அதன் பிறகு அவர் உங்களுக்கு ஏற்படும் இந்த தொந்தரவுகளுக்கு, இந்த வேலைகளுக்காகவும் அதன் மூலம் ஏற்படும் செலவுகளையும் அவர் திருப்பி தருவார். பாரசீக மொழியில் எனது முத்திரை மற்றும் கையொப்பத்துடன் கூடிய ஒரு பிரகடனத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த பிரகடனம் அப்படின்னா என்னென்னா வேற ஒன்றும் இல்லைங்க, ப்ரொக்ளமேஷன், அஃபீஷியல் ஆர்டர் அப்படிங்கிறதுக்காக, அதாவது ப்ரொக்ளமேஷன் சொல்லுவாங்க. நான் தனியாக ஒரு ப்ரொக்ளமேஷனும் அனுப்பி வைக்கிறேன். மேலும் உத்தரவு வரும் வரை நீங்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பெயரில் மாவட்டத்தை ஆளுவீர்கள். நல்லா புரிஞ்சுங்க, இவங்க தான் வந்து ஜான்சி கிங்டம்ன்றாங்க. அவன் வந்து சொல்கிறது டிஸ்ட்ரிக்ட்னு தான் சொல்கிறான். அது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட், ஒரு மாவட்டம் தான், ஒரு ஸ்டேட் கூட இல்லை என்று அறிவித்து உங்களுக்கு வருவாய் மற்றும் உத்தரவுகளுக்கு உங்கள் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியுமாறு அனைவரையும் அழைக்கிறேன். டெல்லியில் திரண்ட கலகக்காரர்கள் மற்றும் கிளர்ச்சியாளர்கள் கிட்டத்தட்ட அனைவரும் போரில் கொல்லப்பட்டனர் அல்லது கிராம மக்களால் சூறையாடப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். லோக்கலாக கிராம மக்களே வந்து அந்த சிப்பாய்களெல்லாம் அடித்து கொண்டிருக்காங்க. ஏன்னா வந்து கொள்ளையடிச்சிட்டே இருக்கிறாங்கன்னா கடுப்பாவாங்கல்ல. இவங்க வந்து சுதந்திரம் வாங்கி கொடுக்குறேன்ட்டுலாம் வரல. இந்த சிப்பாய்கள் வந்தவங்க பூரா ஊரை சுற்றி சுற்றி ஊரை பூரா கொள்ளையடிச்சிருக்காங்க. கிராமத்து மக்களே வேற பல சிப்பாய்களை கொன்னுட்டாங்களாம். அல்லது வேறு இடங்களில் அரசாங்க அதிகாரிகளால் அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் ஒழுங்கு விரைவில் திரும்பும் என்ற என் வார்த்தையை நீங்கள் நம்பலாம். டெல்லியை கைப்பற்றிய நிகழ்ச்சி குறித்து நான் வெளியிட்ட பிரகடனத்தின் நகலை உங்களுக்கு இத்துடன் இணைக்கிறேன். இந்த இடையூறுகளை ஏற்படுத்திய மற்ற அரசர்களும் மற்ற பெரிய மனிதர்களும் தங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் செய்தார்கள் அன்றி உங்களுக்கோ நாட்டு மக்களுக்கோ நன்மை செய்வதற்காக அல்ல. இப்போது அவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிறிது காலம் வாழ அனுமதிக்கப்பட்ட துன்மார்க்கர்கள் தங்களது முட்டாள்தனமான மற்றும் பொல்லாத செய்தியை நடத்தையை எண்ணி இப்போது கசப்புடன் வருந்துகிறார்கள் சிறையில். கடந்த 23ஆம் தேதி கடைசியில் நான் உங்களுக்கு எழுதிய கடிதத்தின் நகலை இத்துடன் அனுப்புகிறேன். அது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம் ஒருவேளை. இந்த கடிதத்தில் சொன்னபடி மேஜர் எரிக்ஷன் இன்னொரு பிரகடனமும் போடுறார். ஜான்சிக்கு பிரகடனம். சிப்பாய்களின் மோசமான நடத்தையால், அதாவது ஜான்சிக்கு பிரகடனம்னா ஜான்சி மக்களுக்கு ஒரு அறிவிப்பு அப்படின்ற மாதிரி, சிப்பாய்களின் மோசமான நடத்தையால் சில மதிப்புமிக்க உயிர்கள் இழக்கப்பட்டன, சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. ஆனால் வலுவான மற்றும் சக்தி வாய்ந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆயிரக்கணக்கான ஐரோப்பியர்களை அனுப்புகிறது என்பது ஜான்சியின் அரசாங்க மாவட்டத்தைச் சேர்ந்த அல்லது வசிக்கும் அனைவருக்கும் தெரியும். ஜான்சியில் ஒழுங்கை மீட்டெடுக்க ஆரம்பகட்ட ஏற்பாடுகள் செய்யப்படும். சீர்குலைந்த இடங்களுக்கு வீரர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்கள். அதிகாரிகளும் துருப்புகளும் ஜான்சியை அடையும் வரை ராணி பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பெயரிலும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பழக்க வழக்கங்களின்படியும் ஆட்சி செய்வார். நல்லா புரிஞ்சுங்க, பிரிட்டிஷ் ட்ரெடிஷன் படி தான் ஆட்சி பண்ணுவாங்க. மேலும் அனைவரும் ராணிக்கு கீழ்ப்படிந்து அரசாங்க வருவாயை செலுத்துமாறு நான் இதன் மூலம் ஆணையிடுகிறேன். பிரிட்டிஷ் இராணுவம் டெல்லி நகரத்தை மீண்டும் கைப்பற்றி ஆயிரக்கணக்கான கிளர்ச்சியாளர்களை கொன்றது. அதனால் அவர்களால் உங்களுக்கு எந்த தொல்லையும் கிடையாது என்று நான் உறுதி தருகிறேன். இங்கேருந்து டெல்லிக்கு போன சிப்பாயெல்லாம் திரும்பி வந்து ஏதாவது தொல்லை பண்ணுவாங்களோன்னெலாம் பயப்படாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்றார். இப்படி எரிக்ஷைன் வந்து ராணி கொடுத்த ரிப்போர்ட்டை நம்பி, சரி உண்மையாக தான் இருக்கும், நீங்களே கொஞ்சம் நாளைக்கு ஆட்சி பண்ணுங்கள், நாங்கள் ஆள் அனுப்பி வைக்கிறோம், ஏற்கனவே டெல்லியில் வந்த கலவரம்லாம் அடக்கப்பட்டுருச்சு. அடக்கப்பட்ட மட்டும் இல்லை, அவர் சொல்கிற பாயிண்டை வச்சு பார்த்தா கிராம மக்கள்லாம் வந்து சிப்பாய்களை கொன்றிருக்காங்க. நாட்டு விடுதலைக்காக போராடிய வீரர்கள்னா நாட்டு மக்கள் ஏன் கொல்லணும்? இவங்க நாட்டு மக்களுக்கு தொல்லை கொடுத்துருக்காங்க. கிராமத்தில் உள்ளே புகுந்து கொள்ளையடிக்கிறது இந்த வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க. கிராம மக்களை கூட்டம் கூட்டமாக சேர்ந்து இந்த மாதிரி வந்தவங்களெல்லாம் பிடிச்சி மரத்தில் கட்டி வச்சு அடி வெளுத்துருக்காங்க போல இருக்குது. ஸோ இதுவும் நடந்திருக்கு. ஸோ இந்த மேஜர் எரிக்ஷன் வந்து ஆரம்பத்தில் ராணியை நம்பி அதிகாரத்தை பூரா அவங்கள்ட்ட கொடுத்து, நீங்களே பாருங்கள் கொஞ்சம் நாளைக்கு, எங்களுடைய சூப்பரண்டர் வர வர நீங்களே பார்த்துக்குங்க, இது மூலமாக இந்த வேலைகளுக்கு உங்களுக்கு தனியாக கொஞ்சம் சம்பளமும் தரோம், ஏற்கனவே தர பென்ஷன் இல்லாமல் இந்த வேலையை செய்கிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் தரோம், இந்த வேலை செய்யும்போது கொஞ்சம் செலவாகும்ல, நாங்கள் இப்போ உடனே அங்கேருந்து பணம் அனுப்ப முடியாது, இங்கே உங்கள் சொந்த காசை போட்டு வேலைகளை பாருங்கள், அந்த பணம்லாம் ரீஃபண்ட் பண்ணுறோம், யார்ட்டையா வட்டிக்கு வாங்கி கூட பண்ணுங்கள், இல்லைன்னா ஏதாவது விற்று கித்து பண்ணுங்கள், உங்கள் காசை போட்டு வேலையை ஆரம்பிங்க, உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னோடனே ராணியும் இந்த பிரகடனத்தை எடுத்துக்கொண்டு மக்களை சந்தித்து, நான் தான் இனிமேல் பிரிட்டிஷ்க்கு, நான் தான் இனிமேல் ராணின்னு சொல்ல, நான் தான் பிரிட்டிஷ் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை மறுபடியும் ஜான்சியில் கொண்டாடுறார். எப்போ கங்காதர் ராவ் 54ல் இறந்ததுக்கப்புறம் 3 வருஷம் கழித்து மறுபடியும் ராணிக்கிட்ட அதிகாரம் எப்படி வருது? இம்மீடியட்டாக ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸரை போட முடியல, அதனால டெம்பரரியாக நீங்கள் பார்த்துக்குங்கன்னு எரிக் ஷைன் கொடுக்குறார். இப்படி எரிக் ஷைன் கொடுத்துருந்தாலும் கவர்னர் ஜெனரலோட செக்ரட்டரி வந்து தன்னுடைய சந்தேகத்தை அப்போவே கிளப்புறார். கிளப்பி அவர் என்ன பண்ணுறாரு, எரிக் ஷைனுக்கு ஒரு லெட்டர் போடுறார். அந்த லெட்டர் என்னன்றதை இப்போ பார்த்துருவோம். இது வந்து ஜூலை 25ஆம் தேதி அவர் லெட்டர் போடுறார். போடும்போது என்ன போடுறாரு, ஐயா, உங்களது 2ஆம் தேதியிட்ட கடிதம் கிடைத்தது. ஜான்சி ராணியின் 2 கடிதங்களின் மொழிபெயர்ப்புகளை அனுப்பியிருந்தீர்கள். கவர்னர் ஜெனரல் கவுன்சில் ஒப்புதல் பெற்று நாகோட் சிறையிலிருந்து தப்பிக்க முயன்ற குற்றவாளிகளை கைது செய்து அல்லது சுட்டு கொன்றால் தகுதியானவர்களுக்கு நீங்கள் 100 ரூபாய் 500 ரூபாய் வழங்க அனுமதித்துள்ளீர்கள். அந்த நாகோட் ஜெயிலிருந்து நிறைய பேர் தப்பிச்சு போனவங்கள யார் பார்த்து சுட்டாலும் அவங்களுக்கு 500 ரூபாய் பரிசுன்னு இவரே அறிவிச்சிருக்கிறார். யார்? மேஜர் எரிக்ஷன். ராணியை பொறுத்தமட்டில் சபையில் உள்ள அவரது இரையச்சம் குறித்து உங்களை குறை சொல்லவில்லை. ஆனால் அவருடைய சொந்த நடவடிக்கைகள், உணர்வுகள் ஆகியவற்றை நீங்கள் ஏற்றுக்கொண்டதாகவும் ஜான்சியின் நிர்வாகத்தை அவரிடம் ஒப்படைத்ததற்காகவும் நான் உங்களை குறை கூறவில்லை. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் சார்பாக பிராந்தியம் இருப்பினும் அவருடைய வாக்குமூலம் பொய்யாகிவிட்டால் இந்த அதிகாரம் வழங்கப்பட்ட சூழ்நிலை அவளை பாதுகாக்காது. அப்போ செயலாளர் என்ன சொல்கிறாருன்னா, ராணி ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, ஓகே, அக்செப்டட் இப்போதைக்கு. ஆனால் அந்த வாக்குமூலம் பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டு விட்டால், புரியுதுங்களா? இதை நம்ம டபுள் செக் பண்ணுவோம். இவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இந்த ரிப்போர்ட்டு கரெக்டான ரிப்போர்ட்டாக இல்லையான்னு நம்ம மறுபடியும் செக் பண்ணுவோம். அது கரெக்டாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது தப்புன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்க, இந்த ராணி வந்து கொடுத்த ரிப்போர்ட் வந்து பொய், இவங்க அதை மாதிரிலாம் செய்யலை, வேறு ஏதோ செஞ்சுருக்காங்கன்ற மாதிரி ப்ரூவ் ஆகிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் அவங்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, ஜான்சியோட ஆட்சியாளராக இருந்துக்குங்கன்னு, அந்த அதிகாரம் வந்து அவளை காப்பாற்றாது, உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்கப்படுவாள், அதுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு கவர்னரோட செயலாளர் இந்த லெட்டரில் தெளிவாக சொல்லிடுறார். மேஜர் எல்லிஸ் அரசாங்கத்திற்கு வழங்கிய வாக்குமூலம் வைத்து பார்த்தால், மேஜர் எல்லிஸ்ன்றவர் அரசாங்கத்துக்கு ஒரு கொடுத்த வாக்குமூலத்தை வைத்து பார்த்தால், ராணி கலகக்காரர்கள் மற்றும் கிளர்ச்சியாளர்களுக்கு சில உதவிகள் செய்ததாகவும் சில துப்பாக்கி ஆட்களை கொடுத்ததாகவும் தான் பார்த்ததாக தெளிவாக சொல்கிறார். இதிலிருந்து ராணியின் இரட்டை வேடம் வெள்ளைக்காரங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இல்லை சந்தேகம் வந்துருச்சு அப்படிங்கிறது நமக்கு புரியுது. இதில் பார்த்தீங்கன்னா ராணி வந்து வெள்ளைக்காரங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்ததை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் நேர்மையான சப்போர்ட்டாக இருக்கணும். நான் சொல்கிறது ஒரு நிலைப்பாடுனா அந்த நிலைப்பாடு நேர்மையானதாக இருக்கணும். இந்த குவாலியரில் இருந்த ஜமீன்தார் எப்படி நேர்மையாக நான் வெள்ளைக்காரனுக்கு மட்டும்தான்ப்பா சப்போர்ட்டுன்னு சொன்னார், அது மாதிரி நீ சொல்லிட்டு போ, வெள்ளைக்காரனுக்கு தான் நான் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கோ. இல்லை சிப்பாய்களுக்கு தான் சப்போர்ட் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு போ. சிப்பாய்க்கும் சப்போர்ட் பண்ணுறது, வெள்ளைக்காரனுக்கும் சப்போர்ட் பண்ணுறது, எதை சொல்லுவாங்களே, குழந்தையும் ஆட்டி விடுறது, குழந்தையும் கிள்ளி விடுறது, அப்புறம் தொட்டிலையும் ஆட்டி விடுறதுன்ற டபுள் கேம் ஆடக்கூடாது. இந்த டபுள் கேம் தான் வந்து பிரச்சனை. இதை இப்போ இந்த ஜான்சியை பற்றி அப்புறம் இன்னொரு ஆணையாளர் வந்து ஒரு கலெக்டர் ஒருத்தர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட் என்னன்றதை பார்த்தோம்னா ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்றது பளிச்சுன்னு வெளியே வந்துடுது. அவர் பேர் தான்டன்னு பேர், துணை ஆட்சியாளர் ஜான்சிக்கு. ஆகஸ்ட் 18ஆம் தேதி அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அப்போ பார்த்திங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வந்து மூணாவது மாதம். அதாவது ஜான்சியில் ராணி வந்து ஜூன் மாதம் ரிப்போர்ட் கொடுக்குது, அடுத்தால ஜூலையில் இவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க, ஆகஸ்ட்டில் கடைசி ரிப்போர்ட். அந்த ரிப்போர்ட் எப்படி வருது பாருங்கள். அவர் சொல்கிறார், பொதுவாக எல்லாரும் நினைப்பது சிப்பாய்கள் தங்கள் அதிகாரிகளில் சிலரை கொன்றுவிட்டு நகரத்துக்குள் சென்று கொள்ளையடித்தனர் என்பது. ஆனால் ஜான்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ராணியின் எண்ணத்தின்படியே அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். கலகம் செய்தவர்கள் ரூபாய் 35,000 ரூபாய் ரொக்கமும் 2 யானை மற்றும் 5 குதிரைகளை ராணியிடமிருந்து பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 1858ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி வந்த இன்னொரு உளவுத்துறை அறிக்கை வந்து என்ன சொல்லுதுன்னா, சிறைச்சாலை அதிகாரியாக இருந்த புக்ஷிஸ் அலி என்பவர் வந்து ராணிக்கிட்ட கேட்டாங்களாம், நீங்கள் வந்து வெள்ளைக்காரங்களை எதிர்த்து சண்டை போடுவீங்களா அப்படின்னு அந்த சிறை அதிகாரி வந்து ராணிகிட்ட கேட்டாராம். ராணி முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அந்த சிறை அதிகாரி தான் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த ரிப்போர்ட்டில் பார்த்தோம், என்ன சொன்னார், அவர் வந்து கைதிகளை விடுவிச்சு அந்த சிப்பாய்கள் வந்து விடுவிச்சோடனே அவர் போய் கலக சிப்பாய்கள் கூட சேர்ந்துக்கிட்டார். சேர்ந்துக்கிட்டு நம்மளும் போராட்டம் பண்ணலாம் வா அப்படின்னு. ஆனால் அந்த அதிகாரியை அப்புறம் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட விசாரணை பண்ணும்போது அந்த விசாரணையில் என்ன சொல்லிட்டாரு, ராணி வந்து வெள்ளைக்காரர்களை எதிர்த்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் கோச்சிக்கிட்டு வந்துட்டேன். புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல எனக்கு என்ன கோபம் வருது அப்படின்னா, இந்த ராணி வந்து ஒரு விடுதலை போராட்ட வீரரும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. வெள்ளைக்காரனுக்கு சலாம் போட்டுக்கிட்டு தான் இருந்திருக்கு. சலாம் போட்ட சலாமியாவது ஒழுங்காக போடணும். ஒன்று இந்த பக்கம் சலாம் போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அங்கேயே இருந்துக்கோ. காலில் விழுவுறது காலை கழுவுறதுன்னு முடிவு பண்ணால் அந்த வேலையை பட்டு செஞ்சுட்டு போ. இல்லை எதிர்த்து நிற்பேன் அப்படின்னா எதிர்த்து மட்டும் இல்லை, எதிர்த்து நின்று செத்து கூட போகலாமே, தப்பு கிடையாதுல்ல. கடைசியில் செத்து தான் போனாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பார்ப்பனர்னு ஒரே ஒரு காரணத்துக்காக ரெட்டை வேடம் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு ராணியை இந்தியாவின் வீரமங்கை அப்படின்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். புரியுதுங்களா? இப்படி ஒரு வரலாறை பொய்யா எழுதக்கூடாது. இப்போ இருந்த கடிதங்கள்ல இருந்துலாம் வரிசையாக பார்த்தா நமக்கு என்ன புரியுது? ராணி இடத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் வசதிக்கு எது நல்லதோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்குது. நாட்டுக்காகவும் செய்யலை, நாட்டு மக்களுக்காகவும் எதுவும் செய்யலை. லட்சுமி கோயிலுக்கு பூஜை பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஒன்று செஞ்சுருக்குது தவிர வேறு எந்த வேலையும் செய்யலை. 3 வருஷம் ஒழுங்காக பென்ஷனை வாங்கிட்டு பேசாமல் இருந்தது. சிப்பாய்கள் வந்தோடனே நைஸாக நூல் விட்டு பார்த்துருக்கு. அவங்க இங்கே இருப்பானுங்கன்னு நினச்சா அவனுக்கு பூரா டெல்லிக்கு போகிறேன்ட்டு ஓட்டாங்க. புரியுதுங்களா? லைஸாக நூல் விட்டு பார்த்துருக்குது. இருக்கிற ஆஃபீஸர்லாம் போட்டு தள்ளுறாங்க. நம்ம சொல்லாமே போட்டு தள்ளுறான்ப்பா நல்லது அப்படின்னு நினச்சி பேசாமல் இருந்திருக்கு. ஒருத்தி எஸ்கேப் ஆகிட்டானோடனே அந்த மிஸ்ஸஸ் மட்லோன்னு சொன்னோமே முதல் அறிக்கை ஒரு வாக்குமூலம், அந்த மட்லோவை வந்து பிடிச்சி கொடுத்தீங்கன்னா 100 ரூபாய் பரிசு தரேன்னு வேறு அறிவிச்சிருக்குது. ஏன்னா அது ஒன்றையும் போட்டுட்டோம்னா இங்கே என்ன நடந்ததுன்றதுக்கு உண்டான ஐ விட்னஸே இருக்காது. அப்போ ஐ விட்னஸ் இல்லைன்னா நாளைக்கு பின்ன பிரச்சனைனா கூட வெள்ளைக்காரன் கூட சேர்ந்துக்கலாம். ஐ விட்னஸ் இருந்தால் மாட்டிப்போம். புரியுதுங்களா? சிப்பாய்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னா நான் உனக்கு அன்றைக்கே சப்போர்ட் பண்ண பத்தியா, என்னால் தான் நீ ஜெயிச்ச அப்படின்னு சொல்லி பேரை வாங்கிக்கலாம். ஒருவேளை சிப்பாய்கள் தோத்துட்டாங்கன்னா இந்த நடந்த அட்ராசிட்டிக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி காமிச்சிக்கிட்டு தப்பிக்கணுன்றதுக்காக தான் அந்த மட்லோ வந்து தேடி இருக்குது. அந்த மட்லோ பாவம் அந்த பொண்ணு, அந்த ஒரு லேடி என்னங்க பண்ணும்? வெள்ளைக்காரன் கேட்டால் வந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவன் வந்து இங்கே நம்மளை பிடிச்சி வச்சுருந்தான், வரி வசூல் பண்ணால் எல்லாம் ஓகே. அதுவும் ஒரு அபலை பெண் தானே, 2 குழந்தைய வச்சுக்கிட்டு அது பாருங்கள் எங்கேயோ சுடுகாட்டில் போய் உட்காந்துருந்துருக்கு. கிட்டத்தட்ட 3 மாதமும் என்னவோ சுடுகாட்டுக்குள்ளேயே உட்காந்து, ஒரு சுடுகாட்டில் ஒரு சமாதிக்குள்ளேயே அந்த சமாதி ஏதோ வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுது. அது யாராவது உள்ள லிங்கம் மாதிரி வச்சு ஏதாவது கட்டியிருந்துருப்பாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே கூரையெல்லாம் போட்டு அதுக்குள்ளேயே அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அங்கேயே ஒரு 3 மாதம் இருந்திருக்கு. அதை தேடி பிடிச்சி கொடுத்தீங்கன்னா 100 ரூபா தரேன் இருக்கு. அப்போ மாட்டியிருந்தால் அந்த 2 குழந்தை அந்த அம்மா எல்லாரையும் சேர்த்து கொல்ற பிளானில் தானே தேடி இருக்கு. கரெக்டாக? அதான் சார், ஒன்று நேர்மையாக இருந்தால் வெள்ளைக்காரனை எதுக்குறது மட்டும்தான் என் வேலைன்னு, இல்லை வெள்ளைக்காரனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது மட்டும்தான் என் வேலை, எனக்கு அதெல்லாம் முடியாதுப்பா, எனக்கு நான் தத்தெடுத்து ஒரு புள்ள வச்சுருக்கேன், எங்கள் பரம்பரை கோயில் இருக்குது, நான் ஒரு தனி பொம்பளை, நான் என்ன பண்ண முடியும், அதனால நான் வெள்ளைக்காரன் கூட சப்போர்ட்டாகவே இருந்துக்கிறேன்னு சொன்னாலும் தப்பு கிடையாது அந்த அம்மா மேலே. இந்த ரெட்டை வேடம் தான் ஆபத்தானது. இந்த ரெட்டை வேடம் போட்ட ஒரு நபரை நம்ம வந்து தலை மேலே தூக்கி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து இதோட வந்து ராணி லக்ஷ்மிபாயின் அந்த இரண்டாம் பாகம் முடிஞ்சிருது. முதல் பாகம் வந்து பென்ஷன் வாங்குறதுக்கு நடந்த போராட்டம், ரெண்டாவது பாகம் இந்த சிப்பாய் கழகத்தில் தான் எடுத்த ரெட்டை வேடம். இதோட மூணாவது பாகமும் ஒன்று இருக்குது. அதாவது சிப்பாய் கழகத்தோட முடிவில் அது முதல்ல முடிஞ்சிருச்சு டெல்லியிலன்னு வைங்க.
இந்த ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, ஆகஸ்ட்டு இந்த தாண்டன் ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, ஏன் அதுக்கப்புறம் சண்டை போட்டாங்க, இல்லைன்னா சொல்லுது, வெள்ளைக்காரன் கூட சண்டை போட்டாங்க, வெள்ளைக்காரன் கூட சண்டையெல்லாம் போடலை, எஸ்கேப் ஆகி ஓடினாங்க, அவ்வளோதான். அது என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அதில் ராணியோட பங்களிப்பு என்னன்றதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நாளை மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.